முன்னோர்கள் சொன்னது மூட நம்பிக்கையா அல்லது தெய்வ நம்பிக்கையா? இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, ஒரு சில பேர் ஒரு மாதிரியான தவறான கருத்துக்கள் வச்சுருக்காங்க. எப்படி அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து இது போன்று மூட நம்பிக்கைகளை உருவாக்கியிருக்காங்க, இது சரியில்லை, அதை நாம் செய்யக்கூடாது அப்படின்லாம் ஒரு சில கருத்துகள் இருந்ததுனால நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முன்னோர்கள் சொன்னது மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்கிறீங்களே, மூட நம்பிக்கையாக இருந்தால் அதையே நாம் நம்மளுடைய வாழ்வியலில் நாம் அதை பயன்படுத்தணும். மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம அதை நாம் கடைப்பிடிக்காம இருக்கலாமே. தெய்வத்தை நாம் வணங்குறது, தெய்வத்தை உணர்றது, தெய்வம் நம்மக்கிட்ட பேசுறது, இந்த சாமி தான் நம்ம சாமி, இந்த சாமி வந்த கதை, வளர்ந்த கதை, பிறந்த கதை எல்லாத்தையும் சொன்னது முன்னோர்கள் தானே. அப்போ அதெல்லாம் எடுத்துக்கலாமா? அதாவதுங்க ஒரு நிகழ்வு, அதாவது எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குலதெய்வத்தை கும்பிட்ற அந்த பங்காளி அவர் அங்கே அவங்க குடும்பத்தில் ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா 30 கழியாமல் அவர் குலதெய்வ கோவிலுக்கு போகக்கூடாது. 30 நாள் கழிஞ்சதுக்கப்புறம் தான் குலதெய்வ கோவிலுக்கு போகணும். அடைப்பு இருந்தால் அடைப்பு காலம் முடிஞ்சதுக்கப்புறம் குலதெய்வ கோவிலுக்கு போகணும். வருஷம் திரும்பாமல் தேங்காய் உடைச்சு அபிஷேகம் பண்ணக்கூடாது. இது வந்து முன்னோர்கள் சொன்னதுதான். இதை பெரும்பாலும் எல்லாரும் எடுத்து அதை கடைப்பிடிக்கிறாங்க. ஏன் கடைப்பிடிக்கிறாங்க? ஒரு தெய்வத்தை நாம் வழிபட்டு நாம் வணங்கி வரும்போது நம்ம வீட்டில் ஒரு இழப்பு, ஒரு உயிர் பறி போயிருக்கு அப்படின்னா அந்த உயிர் அதனுடைய இறுதி நிலையை அடையிற வரைக்கும் நாம் நம்மளுடைய தெய்வத்துக்கு தேவையான பொங்கல், அந்த அபிஷேகம் நாம் செய்யக்கூடாதுங்கிறது காரணம் என்ன? எதுக்கு அப்படின்னா, அந்த உயிரை இறுதி வரைய நல்லபடியாக கரை சேர்த்துட்டு அதற்கப்புறம் நாம் தெய்வத்துக்கு நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்யணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இது வந்து தப்பாக புரிஞ்சு கொள்ளப்படுது. சரிங்க, இது ஒரே ஒரு உதாரணம் தான் நான் சொல்கிறேன். இது மாதிரி முன்னோர்கள் சொன்ன எண்ணற்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே நாம் இப்போ கடைப்பிடிக்கிறது இல்லை. காரணம் என்ன தெரியுமா? ஏங்க, அந்த காலத்தில் இப்போதைக்கு இருக்கிற இன்றைய காலங்களில் இருக்கிற பெரும்பான்மையான நோய்கள் இருந்துச்சா? இந்த அளவு எப்படி சொல்றது, அந்த காலத்தில் வசதியே வந்து அந்த அளவு இல்லாமல் இருந்த போதிலும் கை மருந்துகளாலும் மூலிகைகளாலும் வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களாலும் தான் உடம்பை சரி பண்ணுறது இல்லையா? அன்றைய காலகட்டங்களில் முன்னோர்களின் உடல் வலிமை எப்படி இருந்துச்சு? எங்க ஒவ்வொருத்தவங்களும் 10 பிள்ளை, 12 பிள்ளை, 13 பிள்ளை சுகப்பிரசவமாக எல்லாமே பிரசவிச்சு ஆரோக்கியமாக ஆண்களும் பெண்களும் வாழ்ந்தவங்கங்க, ஆனகட்டி போரடிச்சவங்கங்க. எப்ப அப்படி அந்த வலிமை இப்ப இருக்கா?
அப்ப முன்னோர்கள் நாம குறை சொல்லக்கூடாதுங்க. முன்னோர்கள் சொல்ற ஒரு சில விஷயங்கள் வேணும்னா மாறுபட்டு இருக்கலாம். நம்ம அறிவியல் பூர்வமா நாம நம்ம நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதை அதை நம்ம நம்ம அது எடுத்துக்காம இருக்கலாம். அதனால அதை நம்ம கடந்து போயிடணும். அதனால முன்னோர்கள் சொல்றது எல்லாமே மூட நம்பிக்கை, அது வந்து நம்மளை பின்னோக்கி எடுத்து செல்லும்னு சொல்றது ஆக சிறந்த தவறு. சரிங்க, முன்னோர்களை பத்தி நான் அறிஞ்சதை ஒரு சில விஷயங்கள் சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையை எதுவுமே இல்லை, பணம் இல்லை, பொருள் இல்லை, எதுவுமே இல்லாட்டினாலும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். நம்மளுடைய வாயையும் வயிற்றையும் கழுவி நம்மளுடைய காலத்தை கடக்க முடியும். அதுக்கு ஒரே ஒரு முருங்கை மரம், ஒரு பசுமாடு இருந்தா போதும். காரணம் என்ன? அதுவே போதிய வருமானம் கொடுக்கும் அப்படின்னு வாழ்ந்தவங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதாவது என்ன சொல்றது, உடல் உழைப்பு தான் எல்லாமே. காலையில எழுந்தா மாலை வரைக்கும் உழைக்கணும். உழைச்சிட்டு தன்னுடைய குடும்ப பிள்ளைகளை எல்லாத்தையும் முடிஞ்ச அளவு படிக்க வைக்கணும், அவங்களுக்கு கல்வி அறிவை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கஷ்டப்பட்டதுனால தாங்க இப்ப நம்ம கல்வி அறிவு பெற்று அவங்க சொல்ற ஒரு சில விஷயங்களை குறை சொல்றோம். அதனால முன்னோர்கள்லாம் குறை சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து இது மாதிரி நான் சொல்றது 1 2 தான், இது மாதிரி லட்சக்கணக்கில் இருக்கு, கோடி கணக்கில் இருக்குங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, காலில் அடிபட்டுரும். அதாவது காலில் அடிபட்டு அந்த ரத்தம், அதாவது சதையை ரெண்டா பிளந்துக்கிறோம். அதுக்கு அவங்க கை வைத்தியம் வச்சிருப்பாங்க. எப்படி வைத்தியம்னா, அருவா மூக்கு இலைன்னு ஒன்று இருக்கும். அந்த அருவா மூக்கு இலை அது ஒரு செடி தான். அதை போய் பிடுங்கி நல்லா கசக்கி அந்த இலையோட வச்சு கட்டிடுவாங்க. வளர்ந்த அந்த 2 சதை கூட ஒட்டிக்கிறோம். ஒரே நாளில் வலி குறையும், புண்ணு ஆறும். இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது? நாம் கடைப்பிடிக்கிற, நாம் இப்போ வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அந்த கீரை வகைகள், எத்தனையோ கீரை வகைகள் இருக்கே, இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது? மருத்துவம் தான். நம்ம எல்லாமே மருத்துவங்கள் எல்லாமே வளர்ச்சி எல்லாமே நமக்கு சொன்னாலும், இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி பாட்டை ஓட்டை அவங்கெல்லாம் வந்து நமக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல. இந்த கீரையை சாப்பிடுப்பா, இந்த கூழை சாப்பிடு, இந்த களியை சாப்பிடு, அதெல்லாம் ஆரோக்கியமான ஒன்று தானே, நல்ல விஷயம் தானே. ஏப்பா இந்த காலத்தில் போய் கூழ் குடிக்கலாமா, களி குடிக்கலாமா, கேப்பை குடிக்கலாமா, வெந்தய களி சாப்பிடலாமா, இது எல்லாமே உடம்புக்கு நல்லதுங்க. அதனால அவங்க செஞ்சுருக்காங்க. இப்போ அது மாதிரி விஷயங்களை நாம் குறை சொல்கிறோமா? இல்லை இல்லை. அதனால முன்னோர்கள் வந்து அவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, யாரையுமே தேடி போகாம தனக்கு தானே வந்து ஒரு சுயம்பா நின்று எல்லாத்தையும் சரி பண்ணவங்கங்க.
மூலிகையாக தன்னுடைய உடல், அதே சமயம் தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய நிலம், அதில் செய்கிற வேலை, விவசாயம், ஆடு மாடு பண்ணை எல்லாம், தான் பெற்ற பிள்ளைகளை எல்லாத்தையும் எல்லாமே அவங்களுக்கு அவங்களே யாரையும் எதிர்பார்க்காம. ஏங்க அந்த காலத்துலலாம் காலையில் விடிஞ்சா 4 மணிக்கு ஒவ்வொரு வீட்லேயும் 10-15 பெருசுக கிழவி கிழவிங்க எல்லாம் உட்காந்து காலையில் பேச்சுவார்த்தை ஓடுங்க. 5 மணிக்கு எந்திரிச்சு வீட்டை தொளிச்சு வாசல் போட்டு கோலம் போட்டு சுறுசுறுப்பாக இருக்கிற வீடுங்க. அது மாதிரி இப்போ இருக்குமா? ஏன் எதுக்கு இல்லை? அப்போ நாம் நம்ம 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 அவங்கள விட இப்போ நாம் வந்து கொஞ்சம் மேன்மையாக நாம் இருந்தாலும் அவங்கள நம்ம குறை சொல்லிடக்கூடாது. ஏன்னா நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்தவங்க, வாழ்க்கையை எதுவுமே இல்லாட்டாலும் வாழலாம் அப்படின்னு நமக்கு வாழ்ந்து காட்டினவங்க நம்மளுடைய முன்னோர்கள். சரி, குலதெய்வத்துக்கு வருவோம். குலதெய்வத்தை பொறுத்தளவு என் முன்னோர்கள் இல்லை, சாமி இருக்குன்னு நினைக்கிறவங்க நம்புறவங்களுக்கு தான் இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இல்லை சாமியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிற வாக்குவாதம் பண்ணுறவங்களுக்கு இந்த பதிவு அல்ல, நீங்கள் இதை கேட்கவும் வேணாம். இப்போ குலதெய்வம் இருக்குது. குலதெய்வம் எத்தனை வருடங்களுக்கு முன்பு அங்கே உருவாச்சு? அந்த குலதெய்வ சக்தி எப்படி இப்போ வரைக்கும் நம்ம கடைப்பிடிச்சு நம்ம உணர முடியுது? அதுக்கு காரணம் யார்? முன்னோர்கள் தானே. அவங்க இல்லை அப்படின்னா அந்த ஒரு சக்தி இருக்குமா? எத்தனையோ தீவினைகள், எவ்வளவோ பிரச்சனைகளை சூழ்ந்து நிற்கிறதுல இருந்து நம்மளை காத்து கொடுக்கறது அந்த குலதெய்வ சக்தி தானேங்க. அந்த குலதெய்வ சக்தியை கொடுத்தது யார் நம்ம கையில? அந்த குலதெய்வ சக்தியை இந்தந்த தெய்வங்கள் தான், இந்தந்த உருவங்கள் தான், இந்தந்த ஆயுதங்கள் தான், இந்தந்த ஆபரணங்கள் தான், இந்தந்த வழிபாடு தான், இந்தந்த அம்சம்தான் நமக்கு சொல்லி கொடுத்தது யாருங்க? எல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் தானே. இப்போ அவங்க இல்லை அப்படின்னா, அப்ப இது மட்டும் இல்லை, தன்னுடைய முன்னோர்கள்ட்ட குலதெய்வம் பேசுன மாதிரி இப்போ நம்மகிட்ட பேசுதா அப்படின்னா 1% குறைஞ்சுதான் நம்மகிட்ட பேசும். 100% அவங்ககிட்ட பேசிருந்துச்சு அப்படின்னா நம்மகிட்ட 99% தான் பேசும். ஏன் அப்படின்னா அந்த அளவு ஒற்றுமையாக பந்த பாசமாக இருக்கிறத சாமியே வரல, சாமியே போன, சாமியே எங்களுக்கு குடும்பத்தில் வரல, நாங்கள் சாமியே உணரலனாலும் போய் வர்ற சனங்களுக்கு ஆக்கி போட்டு எல்லா சனங்களுக்கும் சோறாக்கி போட்டு அதில் அந்த பாசத்தில் மகிழ்ச்சி பெற்று வர்ற குடும்பங்கள் தாங்க நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த குடும்பங்கள். ஆனால் இப்போ சாமி வரலப்பா, நான் எதுக்கு கோயிலுக்கு போனோம்? நான் போனால் என்ன 1008 கேள்வி கேட்குறாங்க, நான் எதுக்கு போகணும், நான் எதுக்கு கொடுக்கணும், நான் எதுக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நமக்கு இருக்கிற கருத்துக்கெல்லாம் அந்த காலத்தில் இல்லைங்க. அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் அவர்கள் நமக்கு வழிகாட்டிய வழிமுறைகள், அவர்கள் சொல்லிக் கொடுத்த வித்தைகள், பழமொழிகள், வாழ்வியல் நெறிமுறைகள் எல்லாமே போற்றப்படக்கூடியது. தெய்வத்திற்கு சமமானவர்கள். விவசாயம்னு ஒன்று இருந்துச்சு. இந்தந்த பயிர், இந்தந்த மண்ணில் இந்தந்த விளைச்சல் இதெல்லாம் வருது அப்படின்னு இந்த அறிவியல் காலம் அழகா இப்போ நம்ம வர்றதுக்கு முன்னாடியே அந்த காலத்துலேயும் நமக்கு அது ஆனை கட்டி போரடித்த பேரெல்லாம் இருக்குல்லங்க. விவசாயம் உன்னை மட்டுமே நம்பி அதுலேருந்து நம்மளுடைய சந்ததிகளை பெருக்கினவங்களா இருக்காங்கல்ல.
அப்போ அந்த வெறும் மண்ணில் ஆடையும் ஆடையும் இருக்கிற நிலத்தையும் நீரையும் உயிருக்கு உயிரா எல்லாத்தையும் நினைச்சதுனால தானேங்க அவங்க அந்த அளவு அதுலேருந்து ஒரு பொருளாதாரம் ஈட்ட முடிஞ்சு, பல உயிர்களை பெருக்க முடிஞ்சு, அதே சமயம் தான் மக்களை அழகா ஆரோக்கியமாக வாழ வச்சுச்சு. இப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல துணையா நின்னது யாரு? அதனால அவங்களுடைய குலதெய்வம். தனக்காக வாழாம தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வாழ்ந்தவங்க நம்மளுடைய முன்னோர்கள். அவங்ககிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கணும். இப்போ இருக்கிற மக்களையும் அன்றைய காலங்களில் இருக்கிற அந்த மக்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்களேன், மேன்மையாக ஆக சிறந்தவங்களா இருப்பாங்க. எதுல? அன்புல, பாசத்துல, பக்தியில, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுல, உழைப்புல, எல்லாத்துலேயும், கல்வியில. எங்க ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் வல்ல ஒளியா, வல்ல ஒளி. இந்த காலத்தாள் என்ன பண்ணுவாரு, ஒரே ஆளு, ஒரு ஆளு தான் போவாராம். பெரிய தேன், பெரிய மரத்துல தேன் இருக்குமா, ஒரே ஆளு மேலே ஏறி அந்த தேனை இறக்கிடுவாராம். ஈசலை அவரே வர வச்சு அவரே அந்த ஈசலை உருவாக்கி அந்த ஈசலை நல்லா மூட மூடையா ஈசலை பெருக்கி ஈசலை அள்ளிட்டு வருவாராம். ஈசல் சாப்பிட்ற ஈசல், அந்த ஈசலை அள்ளிட்டு வருவாராம். அதே மாதிரி எப்பேற்பட்ட ஒரு நிலமா இருந்தாலும் ஒரே ஆளா உழுதுருவாராம். ஏன், எப்படி வந்துச்சு அந்த வலிமை முன்னோர்களுக்கு? அவங்க நம்பிக்கைங்க, மனதளவிலையும் உறுதியானவங்க, நம்பிக்கையானவங்க, யாரையும் நிற்காம ரொம்ப மானமா ரோசமா கோபமா எல்லாத்துலயும் அதிகமா இருக்கிறவங்க. அதனால முன்னோர்கள் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் நாம மூட நம்பிக்கைக்காக சொன்னாங்கன்னு நாம சொல்லிடக்கூடாது. அது ஒரு பொக்கிஷமான ஒண்ணு. அதை நாம சுவடு இருக்குல்ல, சுவடு எழுத்தாணி, அந்த சுவடு ஆணி செப்பேடு கூட நாம் அதில் எழுதி வைக்கலாம். அந்தளவு உண்மையான மகத்துவமான விஷயங்கள் தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போது அதாவது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு வருது. அந்த அழியிலிருந்து மீட்கிறதுக்கு நம்மை போன்ற ஒரு சில அன்பர்கள் தான் அதை அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்தி கொடுக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்வியல் முறமாக இருந்தாலும், வழிபாடாக இருந்தாலும், குல தெய்வமாக இருந்தாலும், எல்லாத்தையும் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு அதை நாம் கொண்டு சொல்லி கொடுத்து நாம் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி நம்ம உள்ள உள்ள தலைமுறையும் இருக்க வைக்கிறதா நாம் நம்ம செய்கிற சந்ததிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெரும் உதவியாக இருக்கும். இக்கணத்தில் அழகான வல்லமை பெற்ற நம்மளுடைய முன்னோர்களையும் அவர்கள் சொல்லிய அனைத்து வார்த்தைகளையும் மதித்து அவர்களை போற்றி வணங்கி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.